வணக்கம். நீங்க உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமையை அடைய வேணும் அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கலனா எந்தவித நன்மைகளும் நடக்காது. மேலும் அவர் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வத்தால் பலன்கள் ஏற்படாது. அப்படி நம்மை காக்கக்கூடிய முதல் தெய்வமாக வரக்கூடிய குல தெய்வத்தினால் ஒரு சிலருக்கு சாபமோ குற்றமோ ஏற்பட்டு அதனால் பாதிக்கக்கூடிய நிலைக்கும் செல்வார்கள். அப்படி குலதெய்வ சாபமோ குற்றமோ இருப்பவர்கள் அந்த சாபம் குற்றத்தை நீக்குவதற்கும் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். தினமும் எந்த தெய்வத்தை நாம் வழிபடுகிறோமோ இல்லையோ, ஆனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக நினைத்து வழிபட வேண்டும். முடிஞ்ச மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வ ஆலயத்திற்கு செல்லலாம். அப்படி முடியாத பட்சத்தில் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அந்த தெய்வத்திற்குரிய முறையான வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில் எந்த நன்மைகள் நடந்தாலும் அந்த நன்மைக்கு நன்றி கூறும் விதமாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வத்தால் ஏற்பட்ட சாபமோ குற்றமோ நீங்குவதற்கு முதலில் பரிகாரத்தை செய்துவிட்டு பிறகு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால்தான் முழு பலனை பெற முடியும். அப்படிப்பட்ட சாபத்தை நீக்கக்கூடிய பரிகாரத்தை முதலில் பார்ப்போம். குலதெய்வ போட்டோ அப்படி இல்லைன்னா உங்க மனசுல உங்க குலதெய்வத்தை நினைச்சு இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த வேளையில தான் செய்ய வேண்டும். அதாவது காலை 5:30 மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். குலதெய்வத்தின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு குலதெய்வத்திற்கு பிடித்தமான மலர்களை வாங்கி சாற்றுங்கள். அடுத்ததாக கடையிலிருந்து வாழைத்தண்டு திரி விற்கும். அந்த திரியை வாங்கி வந்து பன்னீரில் நனைத்து காய வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ படத்திற்கு முன்பாக புதிதாக வாங்கிய 2 அகல் விளக்குகளை வைத்து அதில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி நாம் தயார் செய்து வைத்திருக்கும் வாழைத்தண்டு திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தினமும் குலதெய்வத்திற்கு முன்பாக வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வர குலதெய்வ சாபம் அல்லது குற்றம் நீங்கும். இதோடு மட்டுமல்லாமல் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கு என்று ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு 18 முறை கூறி வர குலதெய்வ குற்றம் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் குலதெய்வ வசியம் ஏற்பட்டு குலதெய்வத்தின் அருளை நம்மால் பெற முடியும். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் என் குலதெய்வம் வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே. இதை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த Jothida Alangaram சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனா தட்டுங்க. நன்றி.